நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லிருந்து பழனி செல்ல நான்கு வழி சாலையில் தான் இருக்கோம். நமக்கு திண்டுக்கல் பழனி பைபாஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் பழனியப்ப நகர் அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து ஒரு வீட்டடி மனை விற்பனைக்கு வந்துருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குற அந்த வீட்டடி மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தா வித்யாலயம் CBSE ஸ்கூலுக்கு அருகில் அவங்களோட கேட்டுக்கு, மெயின் கேட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வாங்க, இடத்தோட ஃபுல் டீட்டெயில் நம்ம போய் பார்ப்போம். அமிர்தா வித்யாலயா ஸ்கூலுக்கு செல்லக்கூடிய சாலையின் மேலே தான் இப்போ நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா வித்யாலயா ஸ்கூல் ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் உள்ளது. அமிர்தா வித்யாலயா CBSE school அவங்க அந்த ஸ்கூல் கேட்டுக்கு அப்படியே நியர்பையாக தான், இதுக்கு எதிர்த்தாப்புல தான் ஒரு 3000 சதுரடி உள்ள வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சதுரடியின் விலை 1000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம விலை வந்து பேசி குறைச்சிக்கலாம். இப்போ தார் ரோடு போடுறாங்க, அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க ஸ்கூல் கேட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க அந்த தார் ரோட் பேஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதோட நாங்மால் பார்த்தீங்கன்னா இந்த கல் தெரியுது பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த, சாரி, வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் மனையாக தான் உள்ளது. நல்லா